வணக்கம் உறவுகளே, மற்றும் ஒரு சுவாரஸ்யமான சீரியல் பற்றிய அப்டேட் ஒன்று. விஜய் டிவியில் ஒளிபரப்பாகி வருகின்ற பாக்கியலட்சுமி சீரியல்ல கோபி எனக்கு வேண்டாம், அவருடன் சேர்ந்திருப்பதும் ஒன்று, தனியாக வாழ்வதும் ஒன்றுதான் என ராதிகா முடிவெடுத்து விட்டார். அந்த வகையில கோபியை விட்டு சட்ட ரீதியாக போக வேண்டும் என்பதால் விவாகரத்து நோட்டீஸை அனுப்பி வைத்தார். இந்த விஷயம் கோர்ட்டுக்கு வந்த நிலையில் கோபி மற்றும் ராதிகா வந்துவிட்டார்கள். ஆனால் கோர்ட்டுக்குள் போவதற்கு முன் கோபி ராதிகாவை பார்த்து பேசுகிறார். நீயும் நானும் இந்த அளவுக்கு காதலிச்சு எவ்வளவு கஷ்டப்பட்டு கல்யாணத்தை பண்ணினோம், எல்லா விஷயத்தையும் நாம் ரெண்டு பேரும் முடிவெடுத்த நிலையில் இதை மட்டும் எப்படி நீ தனியாக முடிவெடுக்க முடியும்? நீ இல்லாம நான் என்ன பண்ணுவேன், எப்படி இருப்பேன் என்று யோசித்து பாத்தியா? என்னை பற்றி உனக்கு கொஞ்சம் கூட கவலை இல்லையா என்று ராதிகாவின் மனசை மாற்றுவதற்கு கோபி சென்டிமெண்டாக பேசி மொத்தமாக ஃபீல் பண்ணி விட்டார். அதற்கு ராதிகா கொடுத்த ஒரே பதிலடி, உங்களுக்கு என்ன விட உங்க குடும்பம் தான் ரொம்ப முக்கியம், அங்கே இருந்தால் தான் சந்தோஷமாகவும் நிம்மதியாகவும் இருப்பீங்க, உங்களை நினைச்சிட்டு நான் ஒவ்வொரு நாளும் வேதனை தான் பட வேண்டியதாக இருக்கும், அதற்கு நீங்க ஆசைப்பட்ட மாதிரி உங்க குடும்பத்துடன் இருங்கள், நான் எனக்கு பிடித்த வாழ்க்கையை என் மகளுடன் பார்த்துக் கொள்கிறேன் என்று சொல்லி கோர்ட்டுக்குள் போய்விடுகிறார். ஆனால் கோபிக்கு ஒரு நம்பிக்கை, நாம் இவ்வளவு தூரம் பேசியதால் நிச்சயம் ராதிகாவை நம்மளை விட்டு போக மாட்டாள், அதனால விவாகரத்து நோட்டீஸ் வேண்டாம் என்று ஜட்ஜ் கிட்ட சொல்லிடுவார் என்று எதிர்பார்த்தார். ஆனா உள்ளே போனதும் ராதிகா, நான் எடுத்த முடிவில் தீர்மானமாக இருக்கிறேன், எனக்கு விவாகரத்து நோட்டீஸ் வேண்டும் என்று கேட்ட நிலையில் கோபி நாம் இவ்வளவு தூரம் பேசிய நிலையிலும் ராதிகா மனசு மாறவே இல்லை என்று அதிர்ச்சியாகி விட்டார். பிறகு கோபி எதுவும் சரியான பதிலை கொடுக்காததால் ஜட்ஜ் மறுபடியும் ஒரு சான்ஸ் கொடுக்கிறேன் என்று இந்த கேஸை தள்ளி வைத்திருக்கிறார். பிறகு வெளியில் வந்ததும் ராதிகாவிடம் கெஞ்சாத குறையாக கோபி மன்றாடுகிறார். ஆனால் ராதிகா, எனக்கு ஒரு நல்லது பண்ண வேண்டும் என்று நினைத்தால் அடுத்த முறை வரும் பொழுது தயவு செய்து விவாகரத்து நோட்டீஸை கொடுத்து விடுங்கள், என்னால மயுவை பெங்களூர்ல விட்டுட்டு அடிக்கடி சென்னைக்கு வந்து கொண்டிருக்க முடியாது என்று சொல்லிவிடுகிறார். இதனால கோபியால் திருப்பி எதுவும் பேச முடியாமல் அமைதியாகிவிட்டார். பிறகு அந்த இடத்துக்கு பாக்கியா வந்த நிலையில் ராதிகா மற்றும் பாக்கியா இருவரும் சேர்ந்து இதை பற்றி பேசிக் கொள்கிறார்கள். இவர்கள் பேசுவதை பார்த்த கோபி இதே கோர்ட்டுக்கு பாக்கியாவுக்கு துரோகம் பண்ணும் விதமாக பாக்கியாவுக்கே தெரியாமல் விவாகரத்து செய்ததை நினைத்துவிட்டு போய்விட்டார். இதுதான் கர்மா என்று சொல்வார்கள், முன்வினை செய்த பாவம் நமக்கு வந்தடையும் என்பதற்கேற்ப கோபி பாக்கியாவுக்கு செஞ்ச துரோகத்துக்கு தற்போது ராதிகா பதிலடி கொடுத்து விட்டார். ராதிகாவும் வேணும் பாக்கியாவும் வேணும் என்று நினைத்த கோபிக்கு கடைசியில் ரெண்டு பொண்டாட்டியும் இல்லாமல் அவஸ்தைப்படும் நிலைமையாகிவிட்டது. இதனைத் தொடர்ந்து எழில் அவருடைய முதல் படத்தை வெற்றிகரமாக முடித்த நிலையில் இசை வெளியீட்டு விழாவை சிறப்பாக நடத்துவதற்கு தயாராகிவிட்டார். இந்த நிகழ்ச்சிக்கு அனைவரும் வந்த நிலையில் ராதிகாவையும் பாக்கியா கூப்பிட்டிருக்கிறார். அதனால் ராதிகா வந்து நிகழ்ச்சியில் கலந்து கொள்கிறார். ராதிகாவை பார்த்த கோபி லவ் ஃபெயிலியர் பார்த்த பசங்க மாதிரி ராதிகாவை நினைத்து ஃபீல் பண்ணுகிறார். ஸோ யாரெல்லாம் இந்த சீரியல் பார்க்குறீங்க, இது பற்றி உங்களுடைய கருத்து கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க.